அனைவருக்கும் காலை வணக்கம். இப்போது கர்ணநாதன் பற்றி பார்க்கலாம். பவம் கர்ணம். இவருடைய இந்த கர்ணத்தில் பிறந்தவர்களுடைய மிருகம் அப்படின்னு கர்ணநாதன் அப்படின்னு பார்த்தா சிங்கம். அதனுடைய அதிபதி யார் என்பது செவ்வாய். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் நரசிம்மர், நாமக்கல்ல இருக்கிற நரசிம்மர். அப்போ என்ன பண்ணணும்னா செவ்வாய்க்கிழமை தோறும் நீங்கள் நரசிம்மர் கோயில் போயிட்டு வரணும். செவ்வாய்க்கிழமைகளில் சகோதரர்களுக்கு என்ன பண்ண உதவிகள் செய்ய வேண்டும், சரிங்களா? சிங்கத்துக்கு நீங்கள் உதவி பண்ண முடியாது. அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா நீங்கள் செவ்வாய்க்கிழமைகளில் செவ்வாய் வாரத்தில் என்ன பண்ணணும், ஜூவுக்கு போயிட்டு அங்கே உங்களால் முடிஞ்ச தொகையை சிங்கத்துக்கு வந்து ஒரு வேளை உணவாக கொடுத்துருங்க அப்படின்னு காசு கொடுத்துட்டு வரலாம். இப்படி பண்ணீங்க அப்படின்னா உங்கள் கர்ணநாதன் ஆக்டிவேஷன் ஆவாங்க. இந்த கர்ணநாதனை ஆக்டிவேஷன் பண்ணுறதுக்கு இன்னொரு வழி இருக்குது. என்ன பண்ணலாம்னா நீங்கள் டிபியில் வச்சுக்கலாம், அதான் ப்ரொஃபைல் ஃபோட்டோவில் வச்சுக்கலாம். அடிக்கடி பார்த்துட்டு வர கர்ணநாதன் ஆக்டிவேஷன் ஆவாங்க. கர்ணநாதன் ஆக்டிவேஷன் ஆயிடுச்சு அப்படின்னா எதிலுமே வெற்றி தான், தோல்வி என்பதே கிடையாது. கர்ணநாதன் வந்து வெற்றி மட்டும்தான் தருவார். உங்களுக்கு வந்து எப்பவுமே வெற்றி கிடைக்கணும் அப்படின்னா கர்ணநாதனை பிடிச்சிக்கோங்க. உங்களுக்கு கர்ணநாதன் சிங்கம், அப்போ சிங்கத்தோட ஃபோட்டோ வச்சுக்கலாம். சிங்கத்தோட இமேஜஸ் வீட்டில் வந்து சிங்கத்தோட பொம்மை அந்த மாதிரி கையில் வச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா, பார்த்துட்டே இருந்தீங்கன்னா அந்த கர்ணநாதன் ஆக்டிவேஷன் ஆவாங்க. உங்களுக்கு வெற்றி மேலே வெற்றி கிடைக்கும். நன்றி, வணக்கம். சேனல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.